யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையின் ஏற்பாட்டில் கைலாசபதி கலையரங்கில் நிகழ்வுகள் நடைபெற்றன. நிகழ்வின் பிரதம விருந்தினராக உயர் நீதிமன்ற நீதியரசர் A H M D Nawaz, கௌரவ விருந்தினராக சட்டத்தரணி மாலா சபாரத்தினம், சிறப்பு விருந்தினராக சட்டத்தரணி பி என் தம்பு ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சத்குணராஜா, கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் சட்டத்தரணி கோசலை மதன், பல்கலைக்கழக சமூகத்தினர் உள்ளிட்டோர் நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
Look at the um,
நாட்டின் நீதிமன்றங்களால் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்புகளை பாருங்கள். சட்டங்கள் புத்தகங்களில் உள்ளன. நாம் அவற்றை பொருட்கோடலுக்கு உட்படுத்த முற்படுகின்றோம். கடந்த காலங்களில் இருந்த சில சிறந்த நீதிபதிகள் அந்த பிரிவுகளுக்கான பொருட்கோடலை வழங்கியுள்ளனர். கடந்த பத்து வருடங்களில் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்புகளை பார்த்தால் அது உங்களுக்கு புரியும். நாம் இப்போது அவற்றுக்கான பொருட்கோடலை வழங்கும் போது அது புதிய விடயமாக அமையாது. எம்மால் புதிதாக எதையும் செய்ய முடியாது என்பது இதன் மூலம் தெரிகிறது. இந்த விடயத்தில் சில சட்ட நடைமுறைகளுக்கு நாம் கட்டுப்பட நேரிடுகின்றது. எதிர்காலத்தில் நீங்கள் நீதிமன்றத்திற்கு செல்ல விரும்பினால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் வழங்கப்பட்டுள்ள வழக்குகளின் தீர்ப்புகளை கவனத்தில் எடுங்கள். அப்போது உங்களுக்கு தெளிவு ஏற்படும். சட்டத்துறை தொடர்பில் புரிதலை அடைய முடியும். நாட்டின் நீதிமன்ற கட்டமைப்பு என்பது அவ்வளவு சிறப்பானது அல்ல.
the courts in this country.
So at this important event,
இந்த முக்கிய நிகழ்வில் எமது துறை எதிர்கொண்ட சவால்கள், பலம் மற்றும் பலவீனங்களை மீட்டி பார்ப்போம். அத்துடன் எதிர்காலம் தொடர்பான எமது திட்டங்களை மீளாய்வு செய்வோம். சிலர் என்னோடு உடன்பட மாட்டீர்கள், ஆனால் நான் உறுதியாக நம்புகிறேன், எமது பீடத்தின் மிகப்பெரிய பலம் அதன் பன்முகத்தன்மையே. நாடு முழுவதும் உள்ள மாணவர்கள் இங்கு கல்வியை பெற்றுக் கொள்கின்றனர். இந்த இடத்திலேயே எமது மாணவர்கள் இன மொழி ரீதியான முறுகல் நிலையை சீர் செய்து கொள்கின்றனர். இந்த இடத்தில் நாம் ஒன்று சேர்கிறோம். எமது வெவ்வேறு அடையாளங்களை ஒன்றிணைத்து பெருமை கொள்கிறோம் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கின்றேன்.
never become a problem at the Department of Law.